இலங்கையில் கடந்த ஆண்டு பல்வேறு மனித உரிமை மீறல் சம்பவங்கள் பதிவானதாகவும், இருப்பினும் அம்மீறல்களில் ஈடுபட்ட அதிகாரிகளை அடையாளம் கண்டு அவர்களை தண்டிப்பதை முன்னிறுத்தி அரசாங்கத்தால் மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான நடவடிக்கைகளே முன்னெடுக்கப்பட்டதாகவும் அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தால் வருடாந்தம் உலகளாவிய ரீதியில் ஒவ்வொரு நாட்டினதும் மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பில் அறிக்கை வெளியிடப்படும். அதன்படி 2024ஆம் ஆண்டில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் பற்றி இராஜாங்க திணைக்களத்தால் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் பல முக்கிய விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன.
அவற்றில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் பலர் கடந்த ஆண்டு விடுவிக்கப்பட்டனர். அதேபோன்று பால் புதுமையின சமூகத்தினரின் உரிமைகளுக்கு மதிப்பளித்தல், திருநங்கைகள் திருநம்பிகளை கைது செய்வதை நிறுத்துதல் என்பன தொடர்பில் போலீஸ் திணைக்களத்தினால் உரியவாறான வழிகாட்டல்கள் வெளியிடப்பட்டன. அதேவேளை தன்னிச்சையான மற்றும் சட்டவிரோத படுகொலைகள், சித்திரவதைகளுக்கு உட்படுத்தல், அரசாங்கத்தால் முறையற்ற மனிதாபிமானமற்ற வகையிலான தண்டனைகள் வழங்கப்படல், பொருத்தமற்றதும் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதுமான சிறைச்சாலை நிலவரம், தன்னிச்சையான கைது மற்றும் தடுத்து வைப்பு, நீதிமன்ற சுயாதீனத்துவம் தொடர்பான சந்தேகங்கள், நபர்களின் தனியுரிமை மீதான அனாவசிய தலையீடுகள், கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தின் மீதான முடக்கம், ஊடக சுதந்திரத்தின் மீதான மட்டுப்பாடுகள், அமைதியான முறையில் ஒன்று கூடுவதற்கான சுதந்திரத்தின் மீதான தடைகள், சிவில் சமூக அமைப்புகளின் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கப்படல் உள்ளிட்ட பல்வேறு மனித உரிமை மீறல் சம்பவங்கள் கடந்த ஆண்டு பதிவாகியுள்ளன. குறிப்பாக இந்துக்கள், முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்களையும் தமிழர்களையும் இலக்கு வைத்து வன்முறையாக கட்டவிழ்த்துவிடும் வகையிலான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட அதிகாரிகளை அடையாளம் கண்டு அவர்களை தண்டிப்பதில் அரசாங்கத்தால் மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான நடவடிக்கைகளே மேற்கொள்ளப்பட்டன என அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.